ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சந்திரனுடைய கேந்திரத்தில் இருக்குது, சூரியனுக்கு கேந்திரத்தில் இருக்குது, சூரியன் வந்து எட்டாவது இடத்துல இருக்குது இப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இது போல எல்லாத்தையும் சொல்லும் பொழுது பூமி எதுல இருந்து எத்தனை இடத்துல இருக்குன்றப்ப பூமி என்பதை நம்ம இங்க லக்னமா பாவிக்கும் பொழுது பூமியிலிருந்து சத்திரன் சந்திரன் எத்தனை இருக்குது, பூமியிலிருந்து சூரியன் எத்தனை இருக்குன்னு பாக்குறப்ப தான் லக்னத்துல இருந்து எட்டுல இருக்கு, ஒன்பதுல இருக்கு, பன்னெண்டுல இருக்குன்னு சொல்றோம். அப்போ லக்னம் என்பது பாவகம்ன்ற வார்த்தையில குறிப்பிடப்படுது. மேசராசிங்கிறது ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மேசராசியில அந்த கிழக்கு கீழ்வானம் பாதியில வந்து நிற்கிது ஒரு பிறக்கிறப்ப. அப்போ அவருடைய லக்னம் எங்கிருந்து ஆரம்பிக்கும் துவங்கு புள்ளி அப்படின்னா மேசராசினுடைய பதினஞ்சு டிகிரியில் ஆரம்பிக்கும். பாவத்தில் வந்து பதினாறு வகையான பாவங்கள் இருக்கு. பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது மேக்ஸிமம் இந்த பிளாசிடஸ், கேபி, ஸ்ரீபதி, இது மாதிரி ஒரு அஞ்சாறு பாவங்களை தான் பொதுவாக எல்லா ஜோசிகாரங்களும் பயன்படுத்துறாங்க. நிறைய ஜோசிகாரங்களுக்கு இதோடைய பேரே தெரியாமல் பயன்படுத்துவாங்க. மேசராசியில் லக்னம் இருபத்தொன்பது பாகையில் விழுந்தவங்களுக்கு இருபத்தி ஒன்பது டிகிரி ரிஷபராசியில் இருக்கும், அந்த ஒரு டிகிரி தான் மேசராசியில் இருக்கும். இப்போ என்ன ஜோசியத்தில் பயன்படுத்தப்படுதுன்னா, பொதுவாக லக்னம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருடைய உருவ அமைப்புன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாதகருடைய குணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாதகர் இந்த வாழ்க்கையில் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறக்கூடிய அந்த தகவல்களை லக்னம் சொல்கிறதா எடுத்துக்கிறாங்க. இதை வந்து ரெண்டு மூணு வெரைட்டியாக புரிஞ்சுக்கிறாங்க. இந்த லக்னத்தில் போய் ஏதாச்சும் ஒரு கிரகம் உட்காந்துச்சுன்னா அதுக்கு இங்கே வேல்யூ அவங்க பாரம்பரிய அஸ்ட்ராலஜியில் சொல்லப்படலை. நிறைய பெண்களுக்கு கல்யாண வாழ்க்கை வீணா போகிறது, கல்யாண வாழ்க்கை பிரச்சனை வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேசராசியில் செவ்வாய் இருந்தால்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக rajanaadi ka parthiban சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், நம்ம சமீபத்தில் ஒருத்தங்களுடைய இறப்பு, அந்த இறப்புக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை பேசியிருந்தோம். அந்த எபிசோட் நம்ம நேயர்கள் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பு பெற்றிருக்கு. யாருமே சொல்லாத பல விஷயங்களை எங்களோடு பகிர்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நேயர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பெரிய வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய IBC bakthi நேயர்கள் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம். நன்றி சார்.
நன்றி நன்றி.
இப்போ இந்த நேர்காணல்ல என்ன விஷயம் அப்படின்னா, பொதுவா jathagam அப்படிங்கும் பொழுது அதுல பன்னிரெண்டு கட்டங்கள் சொல்லுவாங்க சார்.
ம்
அந்த பன்னிரெண்டு கட்டங்களுடைய பலன்களையும் தொடர்ந்து பார்க்கலாம் சார். முதலாவதா ஜாதகத்துல ஒன்றாம் இடம், அந்த ஒன்றாம் கட்டம் அப்படிங்கிறது எந்த விஷயத்தை குறிக்குது சார்?
பொதுவாக நீங்கள் கேட்குறது லக்னம் அப்படிங்கிறத கேட்குறீங்க. இப்போ ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. நம்ம பொதுவாக பார்க்குறப்ப வெறும் லக்னம், எத்தனாவது லக்னம், என்ன லக்னம் அப்படின்னு கேட்குறாங்க. லக்னம் அப்படிங்கிறதுனா என்னென்னா, நமது சந்திரன் எங்கே இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சந்திரன் இந்த இடத்துல இந்த டிகிரியில் இருக்குது, சூரியன் இந்த டிகிரியில் இருக்குது, சனி இந்த டிகிரியில் இருக்குது அப்படிங்கிறப்ப எந்த டிகிரி எந்த ராசி மண்டலத்தில் இருக்குது, அந்த ராசி மண்டலத்தில் போய் சனி வந்து மி மிதுன ராசியில் இத்தனை டிகிரியில் இருக்குன்னு எழுதுகிறோம். இதுபோல் ஒவ்வொரு கிரகங்களும் எங்கே இருக்குன்னு எழுதும் பொழுது நம்ம எழுத மறந்தது வந்து சூ பூமியை தான் நம்ம எழுத மறந்துடுறோம். ஏன்னா நம்ம பூமியிலேருந்து தான் பார்க்குறோம். இருந்தாலும் பூமி நடுவுலையே இருந்தாலும் பூமிக்குன்னு சில சுழற்சிகளோ பூமிக்குன்னு சில இயக்கங்களோ இருக்குது. அப்படி பார்க்கும்போது பூமி தன்னைத்தானே சுற்றி வந்துகிட்டே இருக்குது. அப்போ நம்ம ஒரே இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை காலையில் கிழக்கில் பார்க்குறோம், சாயந்தரம் மேற்கில் பார்க்குறோம், நைட்டெல்லாம் பார்க்குறதில்ல, நல்ல நற்பகலில் உச்சத்தில் பார்க்குறோங்கிறப்ப அப்போ பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இருக்குன்றதை உணர்ந்தவன் இந்த பூமி எப்படி சுற்றிக்கிட்டு இருக்குன்றதை ஜாதகத்தில் எழுதணும் இல்லைங்களா? அப்போ சந்திரன் எங்கே இருக்குன்னு எழுதிட்டோம், சூரியன் எங்கே இருக்குன்னு எழுதிட்டோம், பூமி என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப அந்த ஜாதகன் பிறக்கும் பொழுது அந்த ஜாதகன் பிறந்த இடத்திலிருந்து உச்சி வானத்தை வந்து பத்தாவது இடம்னு குறிப்பிடுறாங்க, கீழே அதல பாதாளத்தை ஏழுன்னு குறிப்பிடுறாங்க, சரிங்களா, நாலுன்னு குறிப்பிடுறாங்க. கிழக்கு வானத்தை வந்து ஒன்றும் மேற்கு வானத்தை ஏழுன்னு குறிப்பிடுறாங்க. அப்போ என்னன்னா கிழக்கு வானம் அப்படின்னு சொல்லக்கூடியது கீழ் வானம்னு சொல்கிறாங்க. இந்த கீழ் வானம்ங்கிறது கிழக்கு, மேல் வானம்ங்கிறது மேற்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கீழ் வானம் தான் நம்மளுடைய ரெஃபரன்ஸ். பூமி எந்த பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்குன்ற ரெஃபரன்ஸ் வந்து கீழ் வானம் தான். அதனால தான் சூரிய உதயத்தை நம்ம கிழக்குலேருந்து ஆரம்பிக்கிறோம். அப்போ கிழக்கு என்பது லக்னம்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது பூமியினுடைய கிழக்கு பகுதி லக்னம். அப்போ சந்திரனிலிருந்து இத்தனாவது ராசியில் சூரியன் இருக்கு, சனிலேருந்து இத்தனாவது ராசியில் செவ்வாய் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு கிரகங்கள்லேருந்து ஒவ்வொரு ராசிகளில் இத்தனாவது ராசி இத்தனாவது பாகையில் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்றதை வச்சு யோக பலன்கள் சொல்லப்படுது ஜோசியத்தில். அப்போ கோ கோணத்தில் இருக்குது, சந்திரனுடைய கேந்திரத்தில் இருக்குது, சூரியனுக்கு கேந்திரத்தில் இருக்குது, சூரியன் வந்து எட்டாவது இடத்துல இருக்குது இப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இது போல் எல்லாத்தையும் சொல்லும் பொழுது பூமி எதுலேருந்து எத்தனை இடத்துல இருக்குன்றப்ப பூமி என்பதை நம்ம இங்கே லக்னமாக பாவிக்கும் பொழுது பூமியிலேருந்து சத்திரன் சந்திரன் எத்தனை இருக்குது, பூமியிலேருந்து சூரியன் எத்தனை இருக்குன்னு பார்க்குறப்ப தான் லக்னத்துலேருந்து எட்டில் இருக்குது, ஒம்போதில் இருக்குது, பன்னெண்டில் இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ லக்னம் என்பது பாவகம்ன்ற வார்த்தையில் குறிப்பிடப்படுது. அப்போ ராசி என்பது அது ஸ்டாண்டர்டாக பூமியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள். இதில் பூமி தன்னைத்தானே சுற்றி வரும்போது இப்போ மேச ராசிங்கிறது ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மேச ராசியில் அந்த கிழக்கு கீழ்வானம் பாதியில் வந்து நிற்கிது ஒரு பிறக்கிறப்ப. அப்போ அவருடைய லக்னம் எங்கேருந்து ஆரம்பிக்கும் துவங்கு புள்ளி அப்படின்னா மேசராசினுடைய பதினஞ்சு டிகிரியில் ஆரம்பிக்கும். அப்போ மேசராசினுடைய பதினஞ்சு டிகிரியில் ஆரம்பிச்சு ரிஷபராசி பதினஞ்சு டிகிரி வரைக்கும் சமபாவமாக இருந்தால் மொத்தம் பாவத்தில் வந்து பதினாறு வகையான பாவங்கள் இருக்குது. இப்போ நம்ம ப பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது மேக்ஸிமம் இந்த பிளாசிடஸு, கேபி, ஸ்ரீபதி, இது மாதிரி ஒரு அஞ்சாறு பாவங்களை தான் பொதுவாக எல்லா ஜோசிகாரங்களும் பயன்படுத்துகிறாங்க. நிறைய ஜோசிகாரங்களுக்கு இதோடைய பேரே தெரியாமல் பயன்படுத்துவாங்க. ஆனால் சமபாவம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா ப ஒவ்வொரு டிகிரி ஒவ்வொரு பாவங்களும் முப்பது முப்பது பாகைன்னு பிரிச்சுட்டாலும் கூட மேசராசியில் பதினஞ்சு டிகிரியில் பாவ முனை விழுந்தா அதனுடைய முப்பதாவது டிகிரி பார்க்குறப்ப ரிஷபராசி பதினஞ்சில் வந்து அப்போ மேசராசி பதினஞ்சு ரிஷபராசி பதினஞ்சு வரைக்கும் ஒரு பாவம் வரும் பொழுது அப்போ லக்னம் என்பது இங்கே என்னவா இருக்குன்னா மேச லக்னம்னு சொன்னாலும் கூட அதனுடைய ஆளுமை இங்கே ரிஷப லக்னம் வரை ரிஷபத்துக்குள்ள பாதி வரைக்கும் இருக்குது. இப்போ வந்து மேச லக்னத்தில் கடைசியில் இருபத்தி ஒம்பது பாகையில் லக்னம் விழுந்தவங்க, மேசராசியில் லக்னம் இருபத்தொம்போது பாகையில் விழுந்தவங்களுக்கு இருபத்தி ஒம்பது டிகிரி ரிஷபராசியில் இருக்குது, அந்த ஒரு டிகிரி தான் மேசராசியில் இருக்கும். இப்போ என்ன ஜோசியத்தில் பயன்படுத்தப்படுதுன்னா இந்த துவங்கு புள்ளி எந்த ராசியில் உட்காந்துருக்கோ அந்த ராசி அதிபதியை தான் அந்த லக்னத்தினுடைய அதிபதியாக எடுத்துக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம ஒரு ஒரு பாவத்தில் என்ன கிரகம் உட்காந்துருக்கு அப்படிங்கிறத தவிர்த்துட்டு இது வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது. இப்போ நீங்கள் கேட்டது வந்து இப்போ லக்னத்தில் ஒரு கிரகம் உட்காந்தா என்ன பலன் கேட்டிங்க இல்லைங்களா? இங்கே இங்கே புரிதலே வேறு மாதிரி இருக்குது. என்னவா இருக்குன்னா அந்த பாவத்தினுடைய நிர்ணயம் பண்ணுறது. நீங்கள் கேட்டது வந்து லக்னம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா, பொதுவாக லக்னம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருடைய உருவ அமைப்புன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாதகருடைய குணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாதகர் இந்த வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறக்கூடிய அந்த தகவல்களை லக்னம் சொல்கிறதா எடுத்துக்கிறாங்க. இதை வந்து ரெண்டு மூணு வெரைட்டியாக புரிஞ்சுக்கிறாங்க. ஒன்று லக்னம்ங்க பாவக காரகம்னு சொல்கிறாங்க அது பேர். அப்போ இந்த லக்னம் அப்படிங்கிறதுல என்ன உட்காந்துருக்குன்றது இந்த லக்னத்தை தீர்மானிக்கிறது கிடையாது. இந்த லக்னத்தினுடைய அதிபதி யார்? அப்போ நம்ம சொல்லும் பொழுது இந்த மேச லக்னத்தினுடைய, இப்போ உதாரணத்துக்கு மேச லக்னம்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மேச ராசிக்குள்ளே இந்த லக்னத்தினுடைய பாவமுனை விழுந்திருக்கு. அப்போ இந்த அதிபதி வந்து செவ்வாயாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் பிரிக்கிறாங்க. அப்போ செவ்வாய் வந்து இங்கே எங்கே உட்காந்துருக்கு? நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ செவ்வாய் இந்த இந்த பாவத்தை இயக்கக்கூடியவர் யார், அதுக்கான கேப்பபிலிட்டி யாருக்கு இருக்குது, அதுக்கான தகுதி யாருக்கு இருக்குது அப்படின்னா செவ்வாய்க்கு தான். அப்போ இந்த செவ்வாய் இந்த பாவத்தை இயக்குவதற்கான தன்மையுடன் இருக்கிறாரா, அவர் எங்கே போய் உட்காந்துருக்கிறாரு, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, அவருடைய சுபமாக இருக்காரா அசுபமாக இருக்காரா, லக்ன சுபர் சுவாப சுபர்னு ரெண்டு சுபம் இருக்குது. அப்போ இந்த செவ்வாய் யாரால் பார்க்கப்படுகிறார்களா, அல்லது இந்த செவ்வாய் யாருடைய ரா சாரத்தில் உட்காந்துருக்காரு, இந்த செவ்வாய் யாருக்கு சாரம் கொடுத்துருக்காருங்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி தான் அந்த லக்னம் அப்படிங்கிறது என்னவா இருக்குன்னு சொல்ல முடியும். இதில் நீங்கள் கேட்ட இந்த லக்னத்தில் போய் ஏதாச்சும் ஒரு கிரகம் உட்காந்துச்சுன்னா அதுக்கு இங்கே வேல்யூ அவங்க பாரம்பரிய அஸ்ட்ராலஜியில் சொல்லப்படலை. அப்படி சொன்னாலும் கூட இந்த லக்னத்தில் போய் உட்காந்துருந்தது எந்த வீட்டு அதிபதின்றது ரொம்ப முக்கியம். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ எட்டாம் அதிபதி போய் லக்னத்தில் உட்காந்துருக்கா அல்லது ஆறாம் அதிபதி போய் லக்னத்தில் உட்காந்துருக்கா அப்படின்னு பார்க்குறப்ப மேச லக்னமாக இருந்தால் மேச லக்னத்தில் வந்து ஆறா எட்டாம் அதிபதி அதே செவ்வாயாக வருது, லக்னாதிபதி செவ்வாயாக வர்றாரு. ஒருவேளை ரிஷப லக்னமாக இருந்தால் எட்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து குருவாக வந்துடுறாரு. அப்போ குரு எங்கே, குரு அங்கே ரிஷபத்தில் உட்காந்தா என்ன பலன்றப்போ லக்னத்துக்கு உள்ள லக்னம் எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த ஆதிபத்தியக்காரங்க உட்காந்துருக்காங்களோ பொறுத்து அவருடைய ஸ்டேட்டஸை மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. இது வந்து பாவக பலன், ஸ்தான பலன் சொல்கிறாங்க. நீங்கள் பொதுவாக கேட்கும் பொழுது ஒரு ஒரு ஜாதகத்தில் ஒன்றாம் இடத்துல என்னென்ன கிரகம் உட்காந்துருந்தா அப்படிங்கக்கூடிய வேல்யூங்க இல்லை. இந்த லக்னாதிபதி ஒன்றில் உட்காந்துருந்தா எப்படி, ரெண்டில் உட்காந்தா எப்படி, மூணில் உட்காந்தா அப்படின்றத சொல்லலாம். அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ லக்னாதிபதி யாருக்கும் சாரம் கொடுக்காமல் இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு இப்போ லக்னாதிபதி செவ்வாயின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ செவ்வாயுடைய சாரம் சில ராசிகளில் இருக்குது. இப்போ செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் சில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் வேற ஏதாவது கிரகங்கள் உட்காந்துருந்தாலோ அந்த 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 லக்னாதிபதியினுடைய அந்த தன்மையை வந்து இந்த லக்ன அதிபதி செய்ய மாட்டார். ஒருவேளை அவர் சாரம் கொடுத்துட்டா இவர் தன்னுடைய பாவ ஆதிபத்தியத்தை செய்ய மாட்டார். அப்போ அதை யார் செய்வார்னா இவர் ஒரு சாரத்தில் உட்காந்துருப்பார் இல்லையா, இவர் வேற ஒரு நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருப்பார் இல்லையா. இப்போ அஸ்வினில இருக்கலாம், மூலத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ கேதுங்கிற நட்சத்திர கேதுங்கிற கிரகம் தான் இந்த லக்னத்தை இயக்கக்கூடிய தன்மை பெறுது. அப்போ இந்த ஜாதகத்தில் கேது எங்கே அவங்க உட்காந்துருக்காங்கன்னு பார்க்கணும். அப்போ கேது உட்காந்துருக்கக்கூடிய ஆதிபத்தியம் கேதுனுடைய நட்சத்திரங்களில் யாராச்சும் இருக்காங்களா, கேது யார் நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கிறத வச்சு தான் இந்த இந்த சப்ஜெக்டை நம்ம பேச முடியும். அப்போ இதை பே பேசிக்காக உடச்சி சொல்கிறதா இருந்தால் இது இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம், ஓகேங்களா? இப்போ நம்ம வேற மாதிரி பேசுறதா இருந்தால் இப்போ மேசத்தில் என்னென்ன கிரகங்கள் உட்காந்துருந்தா அப்படின்றப்ப கிரக ஆதிபத்தியங்கள் இல்லைன்னா கிரக காரகத்துவங்களாக பேசலாம். அப்போ நம்ம கிரக காரகத்துவங்களாக பேசுகிறப்ப உதாரணத்துக்கு மேச ராசியில் இப்போ செவ்வாய் உட்காந்துருந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, செவ்வாய் என்பது உயிர் காரகத்துவம், உடல் காரகத்துவம், நம்பிக்கை காரகத்துவம்னு சொல்கிறாங்க. இப்போ நான் ஒரு ட்ரஸ்ட் ஹோப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ ஒருத்தனை நம்பி நம்ம காசு கொடுக்கணும், ஒருத்தனை நம்பி நம்ம பிஸ்னஸ் பண்ணணும், ஒருத்தனை நம்பி நம்ம வாழ்க்கையை தொடர்ந்து செய்யணும்னா செவ்வாய் ரொம்ப முக்கியம். அதே போல் ஒருத்தனுடைய ஆளுமை ஆளுமைத்தன்மை ஆளுமைத்தன்மைனா அவனுடைய அந்த அந்த ரிஜிட்னஸ், அந்த அதை ஒரு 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 பலம் அப்படின்னு சொல்கிறோன்னா அந்த பலத்தை குறிப்பிடுவது செவ்வாய். அதுக்கப்புறமா வந்து உடல் ஆரோக்கியம், அப்புறமா பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், எப்படி பத்திரப்படுத்தி வச்சுக்கிறோங்கிறது செவ்வாய். அப்போ மேசராசியிலே செவ்வாய் இருந்தால், நிறைய பேர் மேசராசியிலே செவ்வாய் இருந்துச்சு, ஆட்சி பெற்றுருச்சே, சூப்பராக வந்துருமே, இவர் சூப்பராக வந்துருவாருன்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மேசராசியில் ஆட்சி பெற்றவங்க செவ்வாயினுடைய தன்மையால் பாதிக்கப்பட்டுறாங்க. நிறைய பெண்களுக்கு கல்யாண வாழ்க்கை வீணாக போகிறது, கல்யாண வாழ்க்கை பிரச்சனை வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேசராசியில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் ஆட்சி பெற்றதால் என்ன செஞ்சிருந்தா அதனுடைய கெட்டதையும் செய்ய ஆரம்பிச்சோம். நிறைய பேர் இந்த ஷேரில் ஷேர் மார்க்கெட் லாஸ் ஆகிறோம் இல்லைங்களா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா மேசராசிலே செவ்வாய் இருக்கும். அப்போ மேசராசியில் செவ்வாய் இருந்தால் ஷேர் லாஸ், நண்பர்களை நம்பி ஏமாந்து போகிறது, யாராச்சும் ஒருத்தனை உயிருக்கு உயிராக நம்பி அவனால் மொத்தத்துக்கு துரோகத்தை அனுபவிக்கிறது, நிறைய அப்பப்போ உடல் நல பிரச்சனைகள், சின்ன சின்ன அறுவை சிகிச்சைகள் செய்கிறதெல்லாம் அந்த செவ்வாய் வந்து மேசராசிலே இருக்கிறது.
சார், இப்போ மேஷ ராசி அப்படிங்கிறது தான் ஒன்றாம் பாவகமா சார்?
ஒன்றாம் பாவகம் கிடையாது, இது வந்து காலப்புருஷ தத்துவத்துக்கு ஒன்றாம் இடம்.
ஓகே.
அப்போ பேசிக்காக எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, இப்போ தமிழ் மாதம் சித்திரையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி சூரியன் அங்கேருந்து ஆரம்பிக்குதுன்ற மாதிரி இப்போ மேசத்தை வந்து லக்னமாக காலப்புருஷ தத்துவத்துக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
பக்தி மார்க்கத்தில் முதல் முறையாக ஓர் ஊடகம் செய்யும் புண்ணியம், இறைப்பணிக்கு கை கொடுக்கும் நற்காரியம். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. IBC bakthi விருதுகள் பிரம்மாண்ட பேரன்பு பெருவிழா. வாருங்கள், பக்தி பரவசத்தில் மனமகிழுங்கள். நாள் மே இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை. இடம் நாரதகான சபா, T T K road, Chennai. நேரம் மாலை ஐந்து மணி. அனைவரும் வாரி, அனுமதி இலவசம்.
Ticket partner Ticket Prix.
இலவச முன்பதிவு செய்வதற்கான தொடர்பு எண் பூஜ்ஜியம் நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஆறு ஆறு.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.